அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். இன்ஸ்டாகிராமை திறந்து பார்க்குகின்ற பொழுது அதிகளவான மக்கள் புனித மக்கா மற்றும் மதீனாவிலே இடம்பெற்ற ஒரு சில தகவல்களை தங்களுடைய கணக்குகளில் அவர்கள் பதிவேற்றம் செய்து வருகிறார்கள். அதிலே தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு இஸ்லாமிய சகோதரி உம்ராவுக்காக வேண்டி அவர் மக்காவுக்கு சென்றிருக்கிறார். மக்காவிலே உம்ராவை முடித்துவிட்டு சவுதி அரேபியா மதீனாவுக்கு, அதாவது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்ட ஒரு இடம்தான் மதீனத்து பள்ளிவாசல் என்பது. அந்த இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அங்கே ஒரு ஆச்சரியமான ஒரு செயலை பார்த்துவிட்டு அதை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து அந்த சம்பவத்தை பற்றியும் அவர் பேசியிருக்கிறார். அது என்ன சம்பவம் என்றால், புனித மதீனா பள்ளிவாசலிலே ஒரு சில சவுதி அரேபியர்கள், அதாவது இளைஞர்கள் செய்த காரியம் ஆக மோசமான காரியம் என்று சமூக வலைதளத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்து அவர் கருத்தை கூறியிருக்கின்றார். அவர் கூறுவது என்னவென்றால், புனித மஸ்ஜிதுல் மதீனா என்பது மிகவும் புனிதமானது. இந்த இடத்தில் தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழுகையின் போது இந்த இளைஞர்கள் கேம்ஸ் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு தொழுகைக்கு கூட அவர்கள் கண்ணியம் கொடுப்பது கிடையாது. ஏன் இப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு கேள்வியை எழுப்பி அந்த வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவு செய்து தற்பொழுது பல பார்வையாளர்கள் குறித்த அந்த இளைஞர்களுக்கு ஏசியும் தூற்றி வருகின்றார்கள் என்று தனது கருத்தை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்திருக்கிறார்.